அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் கையேந்துவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவன் அவனுடைய புறத்திலிருந்து உதவிகளை வழங்குவான். நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குவான். நம்முடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுது யக்கீனோடு ஹலாசோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கும் பதில் வழங்குவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய துஆ எவ்வாறு அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்று கூறினார்கள். அதாவது, ஒரு மனிதன் துஆ கேட்டவுடனேயோ அல்லது சிறிது காலம் தாழ்த்தியோ அவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னும் சிலருடைய துஆக்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையுடைய நாளிலே அவர்களுடைய துஆக்களுக்கான பதிலை வழங்குவான். இன்னும் சிலருக்கு அந்த துஆவின் மூலமாக அவர் கேட்டதை அல்லாஹ் வழங்குவதில்லை. அவருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களிலிருந்து அல்லாஹ் அவரை அந்த துஆவின் மூலமாக காப்பாற்றுகின்றான். இவ்வாறு அல்லாஹ் நாம் கேட்கக்கூடிய துஆக்களுக்கு நிச்சயமாக நமக்கு பதில் வழங்கியே தீர்வான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி அல்லாஹ்வை நாம் அழைத்தால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு பதில் வழங்குவான். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத் தரக்கூடிய துஆ என்ன துஆ என்றால், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ். என்றும் உயிருடன் இருப்பவனே, என்றும் நிலைத்திருப்பவனே, உனது கருணையை கொண்டு இரட்சிப்பு தேடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், திர்மிதி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே மூவாயிரத்தி அஞ்சூத்தி இருபத்தி நான்காவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயத்தையும் சீராக்கி தருவான்.